ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை கீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அனைவருக்குமே தெரிஞ்சது மூக்கரட்டை கீரைன்னா கிட்னி பிரச்சனைக்கு மூக்கரட்டை கீரையை வந்து கஷாயமாக வச்சு குடிக்கலாம்ன்றது. இதை நம்ம எப்படி கஷாயம் வச்சு குடிக்கலாம், இதோட பயன் என்னன்றதை பார்க்கலாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா போயர் ஹேவியா டிஃப்யூஸாங்க. இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இதோட பூ பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்துலையும் இலை வந்து பச்சை நிறத்துலையும் அடிபாகம் பார்த்தீங்கன்னா இலையோட அடிபாகம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறத்தில் இருக்குங்க. இந்த மூக்கரட்டை கீரை மெயினாக சிறுநீரக பிரச்சனையை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் குணமாகறதுக்கும், சிறுநீரக கல் சேராமல் இருக்கிறதுக்கும், கண்கள் நன்றாக தெரியறதுக்கும், மலச்சிக்கல் நீங்கிறதுக்கும், உடல் எடை குறையறதுக்கும், மலட்டுத்தன்மை நீங்கிறதுக்கும், சுவாச கோளாறுகள் நீங்கிறதுக்கும், சிறுநீர் தொற்று நீங்கிறதுக்கும், உடல் சூடு குறையறதுக்கும் இந்த மூக்கரட்டை கீரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூக்கரட்டை கீரையில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிஜென்ட்டு நிறைய நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆன்டி ஆக்சிஜென்ட்டு நம்மளுக்கு தேவையில்லாத ஆக்சிஜன்களை உடலிலிருந்து நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த மூக்கரட்டை கீரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூக்கரட்டை கீரையில் லிக்னைன்கள், ரெடினாய்டுகள், அராஸ்டிக் அமிலம் போன்ற வேதிப்பொருட்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த அனைத்து வேதிப்பொருட்களும் நம்மளோட உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடியதுங்க. எப்படி மூக்கரட்டை கஷாயம் வைக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா நான் 2 பிடி அளவுக்கு மூக்கரட்டை கீரையை எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு, தண்டு, இலை, பூ எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. 2 பிடி அளவுக்கு மூக்கரட்டை கீரையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. பிறகு ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை வந்து தட்டி போட்டுக்கிட்டேங்க. பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா கொதிக்க விடணுங்க. குறைஞ்சது எனக்கு 20 நிமிஷம் எடுத்ததுங்க. அதாவது 1 கிளாஸ் தண்ணி, 2 கிளாஸ் தண்ணி, 1 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா இது கூடவே நீங்கள் தேவைன்னா கருஞ்சீரகமும் போட்டுக்கலாம். கிளைமேட் நம்மளுக்கு சில்லுனாவோ இல்லை பனிக்காலம் மழைக்காலம் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 10 மிளகு எடுத்துக்கிட்டு 2ஆக தட்டி போட்டு இந்த கீரை கூடவே சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரலாங்க. இந்த கஷாயத்தை 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு முறையாவது குடிச்சிக்கிட்டு வாங்க. இந்த கீரை கிடைக்கிறது வந்து சுலபமாக தாங்க கிடைக்குது. ரோட்டில் அங்கங்கே விளைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வீடு தேடிய கீரைக்காரங்க கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு இந்த கீரை வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் கலவை கீரையில் இதனை சேர்த்து உணவாக உண்டு ஆரோக்கியமாக இருந்தாங்கங்க. ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மருந்தாக வாங்கி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.